இந்த லாரிப்பேட்டை வந்துங்க உட்களத்தில் உட்களத்தில் இருந்து இங்கே இடமாற்றம் செய்ய நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்க இடமாற்றம் வந்து நாற்பத்தஞ்சி ஆண்டுகள் ஆகுதுங்க நாங்கள் வரும்போதுங்க கிட்டத்தட்ட இருபது அடி இரு அடி பள்ளத்தில் இருந்த லாரிப்பேட்டையே நாங்கள் சொந்த செலவில் இங்குள்ள மெம்பர்கள்லாம் சேர்ந்து அதை ஹைட் பண்ணி சொந்தமாகவே பில்டிங் கட்டி நிலவாடை தான் நாங்கள் அரசாங்கத்தை கொடுத்துட்ருக்கோம் இப்போ திடீர்னு வந்து லாரிப்பேட்டை இடைமாற்றம்னு சொல்லி வெள்ளூர் பக்கத்தில் குப்பைக்கிழங்கு பக்கத்தில் எங்களை வந்து மாற்றுறது வந்து ஒரு தகவல் வந்து அதிகாரி கூட பேசுனாங்க அது வந்து உண்மையிலேயே எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க ஏன்னா இது வந்து லாரிப்பேட்டை மாத்திரம் இல்லைங்க இங்கே வந்து கிட்டத்தட்ட நூறு ஆஃபீஸு அரசாங்கத்திடம் ஒரிஜினல் இடமும் பாக்கி எங்களை சார்ந்த ஒரு நூறு இரநூறு ஆஃபீஸ் பக்கம் இங்கே இருக்குதுங்க அதில் ஒரசாப்பு முக்கியமாக எங்கள் ஊரில் இருக்காங்க அதில் இரநூறு இரநூறு ஆஃபீஸ் பக்கம் இருக்குதுங்க இப்போ வந்துங்க இடமாற்றம்ங்கிறது வரும்போது இந்த லாரி பேட்டை சார்ந்த இல்லாத ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது ஆஃபீஸில் வந்து கார் பேப்பர்ஸு டூ வீலரு டயர் கடை பஞ்சர் கடை பயிண்ட்ரு வெல்டிங் ஒர்க் ஷாப்பு லேத் ஒர்க் ஷாப்பு இப்படி பல தரப்பட்ட மக்கள் வந்து இங்கே இருக்காங்க லாரி மட்டுமே இங்கே வர்றதில்லைங்க லாரி பேட்டை வந்து லாரி வர்ற இடங்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா இந்த மேம்பால பணியிலேயே லாரிகள்லாம் எங்களை விட்டு பிரிந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டருக்கு எல்லாம் தள்ளி போயிருச்சுங்க இப்போ லாரி வர்றது எதுக்கு தேவையோ லாரி பையஞ்சு லாரி உள்ளே வருதுன்னா இங்கே ரங்கேகமண்ட் வீதி ராஜா வீதி ஒப்பனக்கார வீதி ஆர்ஜி சீட்டு இந்த இடங்களுக்குள்ள கடைகள் அரிசி கடை மளிகை கடையில் இருக்க டெய்லி கிட்டத்தட்ட முக கடை கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு நூறு லாரி ஐம்பது லாரி ஒரு நாளைக்கு இந்த பொருள் இறக்க வரும்போது அங்கே வந்து சிட்டி டைம் அல்லோடிங் டைம் கிடையாதுங்க சிட்டிக்குள்ள அப்போ அவங்களுக்கு வந்து டைம் ஒதுக்கியிருக்காங்க இரவு நேரம் இறக்குவோம் காலையில ஆறு மணிக்கு இறக்குவோம் சொல்லி அதை பேஸ் பண்ணி அந்த லாரிகளில் வந்து வெளி மாநிலத்திலிருந்து லாரிகள் வந்து லாரி பேட்டில் வந்து நிற்கிறாங்க அதுக்கு தான் இந்த லாரிப்பேட்டை இப்போ யூஸ் இருக்குது தவிர மற்ற லாரிப்பேட்டையோ லாரி ஸ்டாண்டோ இப்ப இல்லைங்க அதெல்லாம் எங்களை விட்டு பிரிஞ்சு போய் பத்து பதினஞ்சு வருஷம் போச்சுங்க அதனால தயவு செய்து இங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் குடும்பங்கள் இந்த லாரிபேட்டையை நம்பி பல தொழில் செய்துட்டு இருக்கோம் அதனால அரசாங்கமும் அதிகாரிகளும் நல்ல ஒரு முடிவெடுத்து எங்களை மீண்டும் இங்கே அமர்வதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவது என்று எங்க சங்க உறுப்பினர்கள் எங்களை சுத்தி நிக்கிறாங்களா அவங்க மூலியமாக அவங்களை தாய்மையுடன் கேட்டுக் இதனால் இதனால எந்த டிராபிக் உறுதிப்பட நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இது வந்து அதிகாரிகளுக்கு நல்லாவே தெரியும் ஒரு மாற்றங்கிற பேர்ல ஃப்ரூட்ஸ் கலையும் காய்கறி களையும் கூப்பிட்டாங்க அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க இது வந்து பல மாநிலத்துல வரனால அந்த குப்பைக்கலைகளை வர காற்றுனாலும் துர்வாசத்தாலும் டிரைவர்களுக்கு நோய் ஏற்பட்டால் அவங்க பல மாநிலத்துக்கு போறனால அந்த நோய்கள் பரவாயில்ல சான்ஸ் இருக்குது அதனால தயவு செய்து எங்கள் லாரி பட்டியை இங்கே இயக்கி தருமாறு உங்களை தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி